ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் பெண்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் இறக்கிறார்கள்.
பூனம் பாண்டே வந்து இறந்துட்டதா ஒரு நியூஸ் பரப்புனாங்க.
நான் இறந்து விட்டதா ஒருத்தங்களை நம்ப வச்சுட்டு அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஐயோ அவங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க. வெள்ளப்படுறது வெள்ளப்படுறது வந்து அதுவும் வித் சோ மெனி அட்ஜெக்டிவ்ஸ் தான். உடனே வெள்ளப்படுறது எல்லாருக்கும் வெள்ளப்படுறது ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் கேன்சர் அர்த்தம் கிடையாது.
News seven Tamil digital நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக ஹிந்தி ஆக்ட்ரஸ் பூனம் பாண்டே கருப்பை வாய் புற்றுநோயினால தான் இறந்துட்டதா ஒரு நியூஸ் பரப்புனாங்க. அது சோசியல் மீடியால அதிகமாக வைரல் ஆகுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் நான் வந்து சாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க பண்ண இந்த விஷயம் மக்களிடையே வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்னும், கருப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னா என்னங்கிறத பத்தி டாக்டர் சாந்தி ரவீந்திரன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னா என்னது மேம்?
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஆங்கிலத்தில் வந்து கேன்சர் சர்விக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டெர்மினாலஜியை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். கர்ப்பப்பையுடைய உடல் பகுதியில் பாடி ஆஃப் the cancer அந்த இடத்துல வந்து கேன்சர் வந்து சிஏ எண்டோமெட்ரியம் சொல்லுவாங்க, கேன்சர் எண்டோமெட்ரியம். பட் கேன்சர் சர்விக்ஸ்ன்றது கர்ப்பப்பையுடைய வாய் பகுதிகளில் இருக்கிற கேன்சர். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து என்ன சொல்ல வரோம்னா, இதை பற்றி ஏன் நம்ம நிறைய பேர் பேசுகிறாங்க, ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா இரண்டு காரணங்களால். ஒன்று வந்து அதோடைய my minus point, negative aspect. இன்னொன்று வந்து அதோடைய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். நெகட்டிவை வந்து ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஏன் நெகட்டிவை ஃபஸ்ட்டு சொல்லலாம்னா அப்போ தான் மக்கள் அதோடைய தீவிரத்தன்மையை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி ஒரு அரை மணி நேரம் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளார குறைந்தது ஒரு நாலு பேர் வந்து இந்தியாவில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் இறந்திருப்பார்கள். ஸோ இதுதான் இந்த இதோட தீவிரத்தன்மை. என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, அப்படியா இருக்கவே இருக்காது, தப்பாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பலர் வந்து பல விதமாக வந்து சொல்லலாம். ஆனால் உண்மை அதுதான். ஒரு நேரத்தில் இந்தியாவில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து கர்ப்பப்பை உடைய வாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் இந்தியாவில் பெண்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் இறக்கிறார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இரநூறு பேர், எட்டு நிமிடத்திற்கு ஒருவர் வந்து இறக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கின்றோம். ஸோ இது வந்து இதோடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட். அது இன்னொரு இதையே இன்னும் கொஞ்சம் சொல் வேறு விதமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வருகின்ற புற்றுநோயில் இது இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. இதுவும் இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னா, உலகத்தில் வந்து நாலு பேருக்கு வந்து இந்த மாதிரி கேன்சர் சர்விக்ஸ் இருக்குன்னா அதில் ஒருத்தர் வந்து இந்திய பெண்ணாக இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தீவிரத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது என்பது இதோடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக நம்ம பார்க்கணும். பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நோயில் வந்துட்டு கேன்சர் சர்விக்ஸ் என்பது தடுப்பூசி இருக்குது. பல கேன்சருக்கு வந்து தடுப்பூசி இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ இந்த கேன்சருக்கு வந்து தடுப்பூசி இருக்கிறது.
அதுக்கப்புறம் அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வதன் மூலமாக அந்த நோயை தடுக்க முடியுது, பெருமளவு குறைக்க முடிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, அது ரொம்ப அது கர்ப்பப்பை வாயோடைய வாயில் இருக்கிறதுனால உடலுறவு கொள்ளும்போது வேறு சில காரணங்களால் அது வந்து ஏர்லி ஸ்டேஜில் நம்மளால் கூட கொஞ்சம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எண்டோஸ்கோப்பி அந்த மாதிரி மயக்க மருந்து கொடுத்து லேப்ரோஸ்கோப்பி பண்ணி அதோடைய அதெல்லாம் இருக்கான்னு பார்க்க தேவையில்லை. சாதாரணமாக ஒரு மகப்பேறு மருத்துவர் ஒரு ஓபிலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, புறநோயாளிகள் பகுதியிலேயே ஒரு சிறிய ஸ்பெக்குலம்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை போட்டு பார்த்தாலே கர்ப்பப்பை வாயை வந்து பார்த்துட முடியும். அப்போ வாயில் புண்ணு இருக்கா, வேறு எது கேன்சர் மாதிரி அந்த க்ரோத் இருக்கா அப்படிங்கிறத ஈஸியாக வந்து க ஈஸியாக கண்டுபிடிக்க முடிய விஷயம். ஸோ அதை ஈஸியாக பார்க்க முடியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரி வந்து தடுப்பூசினால் தடுக்க முடியும். இது போன்ற காரணங்களால் இதை வந்து நம்ம அது வந்து பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக சொல்கிறோம். இன்னொன்று வந்து சிகிச்சை முறைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதும் இதை ஒரு பாசிட்டிவாக நம்ம சொல்லலாம்.
இது வரதுக்கான காரணம் என்ன மேம்?
இதை வந்து நம்ம ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன, பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு சில காரணங்களை நான் சொல்கிறேன். ஸோ இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்வது, இளம் வயதிலேயே பாலியல் உறவுக்கு வந்துட்டு ஆளாவது, பல நபர்களுடன் பாலியல் உறவு கொள்வது, இளம் வயதிலேயே பல குழந்தைங்க பெற ஆரம்பிக்கிறது, ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேயே குழந்தைங்க பெற ஆரம்பிக்கிறது, அபார்ஷன், பல அபார்ஷன் கருக்கலைப்புகள் ஆகுவது. ஸோ அது அதுக்கு வந்து மல்டிபிள் பார்ட்னர், மல்டிபிள் பர்சன்ஸ் அந்த பார்ட்னரோட இருக்கின்ற ஒரு செக்ஷுவல் ஹேபிட்டு, அதே மாதிரி இப்போ பல கருக்கலைப்புகள், பல குழந்தைகள், இதெல்லாமே சின்ன வயசுலேயே நடக்குது அப்படிங்கிறது. அப்போ என்ன ஆகும்னா, அதனால தான் நாங்கள் சொல்லுவோம் பெண்ணின் திருமண வயது பதினெட்டு, அப்படின்னா கர்ப்பப்பை வளரணும், கர்ப்பப்பையுடைய கர்ப்பப்பையே வளரணும்னா வாயும் சேர்ந்து தான் வளரும். ஸோ அப்படி அந்த மாதிரி வந்து வளராத நேரத்தில் பதி பதிமூணு பதினாலு வயதில் இளம் அந்த சர்விக்ஸ் என்கின்ற கர்ப்பப்பையோட வாய் வந்து ரொம்ப இம்மெச்சூரான லேயராக இருக்கும், அதோடைய சுவர் பகுதிகள்லாம். அந்த நேரத்தில் வந்து உடல் உடலுறவு கொள்ளும் பொழுது அந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற அந்த வைரஸ் தான் முக்கியமான காரணம். தொண்ணூறு சதவீதமான பேஷண்ட்டுக்கு இந்த காரணங்களால தான் வருது, ஹியூமன் பேப்பிலோமா வைரஸுங்கிறதுனால தான் வருது. ஸோ அது வந்து பெண்ணினோட உறுப்புக்கு போகும் பொழுது அதன் காரணமாக இந்த கேன்சர் சர்விக்ஸுங்கிறது வருது. இது இல்லாமல் பல காரணங்கள் வேறு, ஸ்மோக்கிங்கு, அதுக்கப்புறம் பல ம சில ம கருத்தடை மாத்திரை போன்ற சில மாத்திரைகளை பயன்படுத்தி சிலருக்கு குடும்பத்தில் முக்கியமாக ஸ்மோக்கிங், அந்த புகையிலை, புகை போன்ற விஷயங்கள் தான். ஸோ இளம் வயது திருமணம், பல கர்ப்ப ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிறது, அதுக்கப்புறம் abortions, multiple sexual partners, frequent sexual activity, young age, ரொம்ப ஏர்லி வயசில், இதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போ நீங்க வந்து தடுப்பூசி போட்டா இதை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ அதுக்கான விழிப்புணர்வு இல்லையா? ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான விழிப்புணர்வு இல்லையா? இல்லை வந்துட்டு சமூகத்துல வந்துட்டு அந்த பெண்களுக்கான ஹெல்த் வைஸா ஏற்படுற ஏற்றத்தாழ்வா?
இல்லை, விழிப்புணர்வு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து விழிப்புணர்வு ஒன்று, இன்னொன்று காஸ்ட்டு அதிகமான விலையாக இருந்துச்சு. இப்போ வந்து ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் வேக்சின் வந்துட்டு அது அந்த வைரஸ் வந்து அதில் நிறைய இருக்குது, ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட வகைகள் இருக்குது. அதில் வந்து medium, low medium, high risk அப்படின்னு சொல்லி சில கேட்டகரிஸ் இருக்குது. அதில் ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் பதினாறு, பதினெட்டு, ஆறு, பதினொன்று சில நம்பர்லாம் இருக்குது. இதுக்குன்னு சில வேக்சின்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே அந்த நூறு விதமான டைப்ஸுக்கும் வேக்சின் தேவையும் இல்லை, இல்லையும் இல்லை. இப்போ வந்து ஹை ரிஸ்க்கான இருக்கிற அந்த இதுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் வந்து சில வேக்சின்ஸ் வந்து வெளிநாடுகளில் இருக்குது, இந்தியாவிலையும் சில வேக்சின்ஸ் வந்து இருக்குது. இப்போ என்னென்னா அதோட காஸ்ட்டு மூவாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ விலை அதிகமாக இருந்தது ஒரு காரணம். இன்னொன்று வந்து விழிப்புணர்வு இல்லாத, ஏன்னா நிறைய பேர் வந்து அஃபோர்டபுளான இருக்கிறவங்க கூட நம்ம குழந்தைக்காக ஒன்று நிச்சயமாக போடுவாங்க. அந்த விழிப்புணர்வு இல்லைங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால தான் வந்து ஒரு எட்டு நிமிடத்துக்கு ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படிங்கிற சொன்ன அதே நேரத்தில் இது வந்து தடுக்கக்கூடிய ஒன்று, தவிர்க்கக்கூடிய ஒன்று, முடிந்த அது நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து மற்ற காரணங்களால் வர்றது தவிர்க்க முடியாமல் இருந்தாலும் பட் ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் தான் நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே காஸ் பண்ணும்போது நிச்சயமாக அந்த தடுப்பூசியை வந்து பயன்படுத்திக்கணும். இன்னொன்று வந்து அந்த இப்போதைக்கு வந்து அந்த சீரம் பூனாவாலா அந்த அவங்க கம்பெனியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி நம்மளுடைய இந்தியன் கம்பெனி சேர்ந்து தான் ஒரு விலை குறைவான ஒரு இதை வந்து செராவேக்னு ஒரு வேக்சினை வந்து ஹெச்பி வேக்சினை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப விலை குறைவாக இருநூறுலேருந்து நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நானூறு ரூபாய். ஏன்னா அது ஆயிரத்தில் இருந்தது, அந்த இரநூறு. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்துட்டு ரெண்டு டோஸ் போடுற மாதிரி இருக்கும். எப்போ போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த ஒரு பெண் குழந்தை அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி, எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணணும். ஸோ அதனால தான் ஒரு லெவன் டுவெல் ஒரு பதினோரு பன்னிரெண்டு வயசில் நம்ம அந்த ரெண்டு டோஸையும் போட்டு தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆரம்பத்தில் எங்கே ஆரம்பிக்கலாம்னா ஒம்பது வயசுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒம்பது வயசுலேருந்து ஒரு பதினோரு வயசு, அதிகபட்சம் போனால் பதினாலு வயசுக்குள்ளே அந்த இரண்டு டோஸ் வந்து போட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அது ஒருவேளை மறந்துட்டாங்க, போட முடியல, இல்லை இப்போ தான் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குன்னா இருபத்தி ஆறு வயசு இருக்கிறவங்க வரைக்கும் கூட அதை வந்து போட்டுக்கலாம் ரெண்டு டோஸ். எக்ஸ்போஸ் ஆகியிருந்தால் கூட இல்லை ஆகாமல் இருந்தாலும். ஸோ அதாவது ஓரளவாச்சும் அது பலன் அளிக்கும்ன்ற அடிப்படையில் நம்ம வந்து அந்த இதில் சொல்கிறோம். ஸோ இப்போ விலையும் குறைவாக இருக்கிறதுங்க ஆயிருக்குங்கிறதுல நம்மளோட வேண்டுகோள் என்னென்னா, இந்த பட்ஜெட்டில் நிதி நிலை அறிக்கையில் அதை சொல்லியிருக்காங்க. இன்னும் அதில் சில வார்த்தைகள் வந்து என்கரேஜ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்கரேஜ் பண்ணப்படுங்கிறத விட நம்மளுடைய அரசாங்கத்துடைய யூனிவர்சல் ப்ரோக்ராம் ஆஃப் இம்யூனைசேஷன் அப்படின்ற அரசாங்கத்துடைய நோய் தடுப்பு அந்த தடுப்பூசி திட்டத்திலேயே அதை இணைக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். அரசாங்கம் இப்போ வந்திருக்க தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த வயது வ வரம்பில் பெண்கள் பெண் குழந்தைகள் ஒரு எட்டு கோடி பேர் வந்து இந்தியாவில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று ஆண்டு காலத்தில் ஒரு முதல் வருஷம் ஒரு ரெண்டரை கோடி, அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு ரெண்டு புள்ளி ஆறு கோடி, அதுக்கப்புறம் மிச்சம் ஒரு ஒன்றரை கோடி அந்த மாதிரி போட போகிறோம். மூன்று ஆண்டுகள் கழித்த பிறகு இது வந்து அந்த திட்டத்தில் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இப்போலேருந்து இணைக்கலாமே அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா இவ்வளவு சீரியஸாக இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான தடுப்பூசி இருக்குங்கிறது ஒன்று. அடுத்தது வந்து என்னென்னா, பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக அரசே உற்பத்தி செய்யும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செங்கல்பட்டு பக்கத்துலேயே இன்டெகிரேட்டட் வேக்சின் காம்ப்ளெக்ஸும் தடுப்பூசி செய்கிறதுக்கான மெத்தட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான அது பயன்படுத்தப்படாமலே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தடுப்பூசி உற்பத்தி செய்யப்படுகின்ற இடங்களை பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக உற்பத்தி செய்யும்போது இது ரொம்ப ரொம்ப விலை குறைவாக இருக்கும். நம்ம நாட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு நம்மளுடைய அரசாங்கத்து திட்டத்தின் மூலமாகவே அந்த யூனிவர்சல் ப்ரோக்ராம் இம்யூனைசேஷன் திட்டத்தில் இணைத்து இலவசமாக அனைவர்களுக்கும் வழங்க முடியும். இன்ஃபேக்ட் நம்ம அந்த வேறு நாடுகளுக்கு அதை விற்கிறதுக்கும் முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் அரசு.
ரீசெண்டாக வந்துட்டு ஹிந்தி ஆக்ட்ரஸ் பூனம் பாண்டே வந்து இறந்துட்டதா ஒரு நியூஸ் பரப்புனாங்க. அடுத்த ஒரு கொஞ்ச நாள்லயே வந்துட்டு அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. கேட்டதுக்கு நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் மேம்?
அவங்களோட இன்டென்ஷன் வேணால் வந்து நல்லா இருக்கலாம். ஆனால் வந்து அது அதுக்கு அதோடைய பின் விளைவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது ஒரு பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்திருச்சு. டெக்னிக்கலாக லீகலாக வந்து இந்த மாதிரி வந்து நான் இறந்து விட்டதாக ஒருத்தங்களை நம்ப வச்சுட்டு அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஐயோ அவங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க அப்படியா அப்படிலாம் சொல்லி பலர் வந்து அதற்கான பதிவுகளை போடுறாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க எல்லாருமே வந்துட்டு கேள்விக்குறியாக்கிட்ட மாதிரிச்சு. இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்டை பார்க்கும் பொழுது அவங்க ரொம்ப சின்ன வயசுக்காரங்க, அவங்க ஒரு அறுபது வயசோ அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப சின்ன வயசு, அவங்க முப்பதுகளில் இருக்காங்க. அப்போது இந்த நோய் வந்தானா ரொம்ப சின்ன வயசில் இறந்துருவாங்க, இந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான தகவலை வந்து பரப்பிடுச்சோம் அப்படின்னு மகப்பேறு மருத்துவராக அந்த பெண் மருத்துவராக நாங்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்கோம். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருபது இருபத்தைந்து வருடத்திற்கு முன்பாக கேன்சர் சர்வீக்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த காலத்தில் இருந்த சிகிச்சையை பின்பற்றவங்க இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. இப்போ வந்து கேன்சர் சர்வீஸுக்கான சிகிச்சை முறை, இந்த தடுப்பூசியை பற்றி பேசுவோம். தடுப்பூசி இல்லாமல் சிகிச்சை முறை, அறுவை சிகிச்சை, ரேடியேஷன் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, கீமோதெரப்பி, இது எல்லாமே இன்றைக்கி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் வளராத காலகட்டத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சிகிச்சை பெற்றவர்கள் கூட ஸ்டேஜ் த்ரீ பேஷண்ட் கூட இன்றைக்கி வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. அப்போ வந்து அது அது அப்படி தான் நம்ம பேச முடியும். ஆக இது வந்து அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் சரியான நேரத்தில் மருத்துவரிடம் சென்று சரியான சிகிச்சை செய்யும் பொழுது நிச்சயமாக அது வந்து உயிரை காப்பாற்றுவதற்காக இருக்குது. அந்த அந்த பாசிட்டிவான நோட்டு வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அதுதான் வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து நைன்டி செவன்ட்டி நைன்ட்டி அப்படின்னு ஒரு ஸ்கீம் மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து இது சொன்னாங்க. அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உலகத்தில் எல்லாரும் இந்த நைன்ட்டி செவன்ட்டி நைன்ட்டிங்கிற இதை அறிமுகப்படுத்தியிருக்கணும். முதல் நைன்ட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பதினை உலகத்தில் இருக்கிற குழந்தைகளில், பெண் குழந்தைகளில் பதினைந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்களில் தொண்ணூறு சதவீதமான நபர்கள் பெண் குழந்தைகளுக்கு இந்த தடுப்பூசி போட்டிருக்கணும் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, இன்னும் நம்ம போடவே இல்லை. ஸோ அவங்க சொன்னது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் டார்கெட் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ரெண்டாயிரத்தி முப்பது. அப்போது உலகத்தில் இருக்கிற பெண் குழந்தைகளில் தொண்ணூறு சதவீதமானவங்களுக்கு நம்ம வந்து தடுப்பூசி, பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டிருக்கணுங்கிறது ஒன்று. அப்புறம் அந்த செவன்ட்டி அப்படிங்கிறது வந்து குறைந்தபட்சம் பெண்களுக்கு வந்து இரண்டு முறையாவது அந்த தடுப்பு அந்த நோய் இருக்கிறதா என்ற பரிசோதனைகள், கேன்சர் அந்த ஸ்க்ரீனிங் அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்த நைன்ட்டி அப்படிங்கிறது வந்து ஒருவேளை நோய் இருப்பதாக கண்டறியப்பட்டால் ஃபஸ்ட்டு த நைன்ட்டி தடுப்பூசி தடுக்கணும். அடுத்த செவன்ட்டி வந்துட்டு ஸ்க்ரீனிங் பண்ணணும், ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அறிகுறிகள் இல்லாமலே நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் அடுத்தது வந்துட்டு அப்படி ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் தொண்ணூறு சதவீதமானவர்களுக்கு சிகிச்சை வழங்க வேண்டும். அந்த அந்த சிகிச்சையை அந்த ஆஃபர் பண்ணணும், அந்த பெண்களுக்கு அது கிடைக்க வைக்க செய்யணும், அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் செய்யணும் அப்படிங்கிறதா இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பல நாடுகளில் இந்த தடுப்பூசி திட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வந்து அந்த கேன்சர் சர்வீக்ஸே முழுமையாக முற்றிலுமாக நீக்கக்கூடிய அளவுக்கு, அதை இராடிகேட் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த தடுப்பூசியை சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்த தடுப்பூசி நன்றாக வேலையும் செய்திருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா உடனே வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் இதை வேலை, அந்த டாக்டர்ஸ் உடனே கே கேன்சர்னா உடனே தடுப்பூசி போடணும்பாங்க, தடுப்பூசி வேலையாகும் கேன்சர் அப்படி இப்படின்னு சொல்லி நெகட்டிவான இது நிறைய இருக்கா. நிறைய அந்த மாதிரியான ஒரு ஆன்டி வேக்சினு, ஆன்டி சயின்ஸுக்கான கருத்துக்கள் வந்து துரதிருஷ்டவசமாக தமிழ்நாடு போன்ற பகுத்தறிவு மண்ணிலையும் பரப்பப்பட்டிருக்கின்றது. இதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், பல நாடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த தடுப்பூசி பயன்படுத்தப்படுகின்றது. பல நாடுகளில் வந்து இந்த நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. சில நாடுகளில் வந்து அது இராடிகேஷன் ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவ் நோட்டாக நேயர்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். பயப்படாமல் தடுப்பூசி போட்டுக்கலாம், பயப்படாமல் நம்ம குழந்தைங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ அரசாங்கமே அந்த திட்டத்தை கொண்டு வரும்பொழுது அது இன்னும் அடுத்த லெவலுக்கு ஒரு விழிப்புணர்வும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறது.
இப்போ ஒருவேளை அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான போதுமான வசதி வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல இருக்கா மேம்?
இப்போ வசதிங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அறிகுறிகள், ஏன்னா நிறைய பேருக்கு என்ன அறிகுறின்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. ஸோ இப்போ அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏன்னா இது வந்து எந்த வயசில் வரலாம்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி ஏழு ஏழு கூட வரலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசில் திருமணமானவங்க, பாலியல் உறவில் ஈடுபட்டவங்களுக்கு வந்து பதிமூணில் அந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி மூணுலேயே அவங்களுக்கு இருபது வருஷம் இருக்கும். ஸோ அப்போ வந்து கேன்சர் அந்த ஸோ யங் ஏஜ்லேயே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவங்களுக்கு திடீர் திடீர்னு வந்து மாத மாதவிடாய் வருது, அந்த உதிரம் வருது. ஸோ இப்போ கணவரோட தாம்பத்திய உறவு கொண்ட பிறகு அது இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் வந்து ப்ளீட் ஆகுறது. இப்போ கர்ப்பப்பை வாயோடைய வாயில் அந்த புண்ணு இருக்கும் பொழுது, வாயில் அந்த கேன்சருடைய பகுதி இருக்கும் பொழுது, அதில் வந்து அந்த ஆணுறுப்பு படும் பொழுதோ அது ப்ளீட் ஆகிறதுக்கு, அது வந்து சர்வீஸ் சர்ஃபேஸ் கான்டாக்டில் வந்து படும் பொழுது, அது எந்த கான்டாக்ட் எந்த வேறு, இப்போ நம்ம ப்ளீடிங் டெஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ காய்ச்சி கை வச்சா கூட ப்ளீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ உடல் உறவு அப்படிங்கிற தாம்பத்திய உறவுங்கிறது ஒரு உதாரணமாக சொல்லாமே தவிர, ஒரு மருத்துவர் ஒரு பரிசோதனைக்காக விரலை விட்டு செக் பண்ணும்போது கூட ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கர்ப்பப்பையோட வாயில் ஒரு புண்ணு அல்சர் மாதிரி இருக்கலாம், இல்லை க்ரோத் மாதிரி இருக்கலாம். அதை நம்ம ப தொடும்போது லேசாக தொட்டால் கூட பயங்கரமாக ப்ளீட் ஆகலாம். ஸோ இது ஒன்று. ஆக தாம்பத்திய உறவுக்கு பிறகு வருகின்ற ஒரு உதிரம். அடுத்துக்கு வந்து மாதவிடாய் மா ரெண்டு மாதத்திட்டு வர டைம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதம் மாதத்திட்டு பத்தாம் தேதி வருதுன்னா அடுத்தது மாதம் பத்தாம் தேதி வருதுன்னா அதுக்கு நடுவில் எப்போ வேணால் திடீர் திடீர்னு வருது. ஸோ இன்டர்மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் சொல்லுவாங்க, திடீர் திடீர்னு என்ன ப்ளீடிங் ஆகுறது, இது ஒன்று. ஸோ இதெல்லாம் நம்ம பெண்கள் என்ன நினைக்கிறாங்களா, அன்றைக்கி நான் வெயிட் தூக்கினேன், அன்றைக்கி நான் காரம் சாப்பிட்டேன், எதையா ஒன்று ரிலேட் பண்ணிடுறாங்க. ஸோ அது அப்படி கிடையாது. அவங்களுக்கு எது இயல்போ அதை விட்டு மாறினாலே நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்துடணும். இதான் எனக்கு சாதாரணமாக எனக்கு இப்படி தான் இருக்கும், சாதாரணமாக எனக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வரும் பீரியட்ஸ், எனக்கு இப்போ அறுபது நாள் ஆயிடுச்சுன்னா வரணும். சாதாரணமாக எனக்கு மாதத்துக்கு மூணு நாள் தான் படும், ஆனால் இப்போ இன்றைக்கி எட்டு மாதம் எட்டு நாள் படுதுன்னா வரணும். ஸோ அவங்கவுங்களுக்கு எது நார்மல் அது அவங்களுக்கே தெரியும், அதுலேருந்து மாறுபட்டாலே அவங்க வரணும். ஸோ இது ஒன்று. அப்போ திடீர்னு வந்து மூணு நாளுக்கு நாலு நாள் ப்ளீடிங் வந்துகிட்டே இருக்கிறவங்க, மாதவிடாய் வர்றது ஆறு நாள் ஏழு நாள் எட்டு நாள் சொல்லிட்டு போ டூரேஷன் அதிகமாகிறது அல்லது அதிக நாள் படுவது, இது ஒன்று. சில பேருக்கு மா மாசத்தீட்டு நின்னதுக்கப்புறம் ஒரு ஐம்ப ஐம்பது வயசு ஆயிருக்கும், மாதவிடாய் நின்றுருக்கும், மெனப்பாஸ் ஆயிருப்பாங்க, அதற்கு பிறகு வந்துட்டு ப்ளீடிங் ஆகுதுன்னா இந்த மாதிரி கேன்சர் சர்விக்ஸ் இருப்பதற்கோ இல்லை கர்ப்பப்பையில் வேறு எதனா புற்றுநோய் இருப்பதற்கோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த மாதிரி ப்ளீடிங் ஆனாலே எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சர் தான் அப்படி கிடையாது. கேன்சர் இல்லாமல் வேறு மாதிரி ப்ளீடிங் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து வச்சா குடுமி சிரைச்சா மொட்டைங்கிற மாதிரி பயம், ஒன்று பயம் விழிப்புணர்வே இல்லாமல் இருப்பாங்க, இல்லாட்டி ஓவராக பயந்துக்கிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அது ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் தேவையில்லை. நாங்கள் வந்து மருத்துவரை தான் பார்க்க சொல்லுமே தவிர உங்களுக்கு ப்ளீடிங் ஆனாலே கேன்சர் இருக்குன்னு அர்த்தம் அப்படி சொல்ல வரல. ஸோ அதில் பல காரணங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து மருத்துவர்கிட்ட வந்து பார்க்கணும். பார்த்து அவங்க பரிசோதனை பண்ணிவிட்டு அந்த கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்கன்னா இப்போ தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு இது ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு. இது ஒன்று. இந்த ப்ளீடிங் இல்லாமல் வேறு சில முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படின்னா வெள்ளப்படுறது. வெள்ளப்படுறது வந்து அதுவும் வித் சோ மெனி அட்ஜெக்டிவ்ஸ் தான். உடனே வெள்ளப்படுறதா எல்லாருக்கும் வெள்ளப்படுறது ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் கேன்சர்னு அர்த்தம் கிடையாது. ஸோ இப்போ வெள்ளப்படுறது எப்படின்னா சாதாரண மாதவிடாய்க்கு முன்னாடி வர்றது நார்மல், பீரியட்ஸ்க்கு மிட் சைக்கிளுக்கு நடுவில் வந்து ஒரு சில நாட்கள் லேசாக படுறது வந்து நார்மல். அப்படி அது கிடையாது. மாதம் பூரா வெள்ளப்படுது. அந்த வெள்ளை என்பது கலர் மாதிரி பழுப்பு நிறமாக இருக்குது, ரத்தம் கலந்துருக்கு, மிகுந்த வாடையோடு இருக்குது, அதிகமாக போகுது, துணி வச்சிட்டு இருக்கிற அளவுக்கு போகுது, அந்த மாதிரி. ஸோ அதிகமாக போகிறது, கலர் மாறுது, ஸ்மெல் வருது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு. ஏன்னா எதான சோ சோ மக்கள் மத்தியில் சொல்லவே பயமாக இருக்கும். உடனே அதை இருக்குமா பிடிச்சி எனக்கு கேன்சர் ஃபஸ்ட்டு கொஸ்டின் எனக்கு கேன்சர் இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேணாம். ஒரு பிரச்சனை இருக்குன்னா மருத்துவரை அணுகணும், ஒரு நம்பிக்கையோடு அணுகணும். அங்கே போனால் அப்படி சொல்லிடுவாங்க, எதையானு சொல்லி பயமுறுத்திடுவாங்க. இந்த டயலாக்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எனக்கு வருத்தமாகவும் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அதை எப்படி இல்லாதது எப்படி சொல்லுவாங்க? இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் டாக்டர்கிட்ட போகணும். நம்ம வீட்டில் நம்ம இருந்துக்கிட்டு அப்படி இப்படி சொல்லிடுவாங்க, எதானு இல்லாத போல சொல்லிடுவாங்க நம்ம சொல்லிட்டு இருந்தால் யாருக்கு நஷ்டம்? நிச்சயமாக மருத்துவருக்கு கிடையாது. அப்போ நம்ம போய் அதே நேரத்தில் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது எல்லா பேஷண்ட்டுக்குமே கேன்சர்னு அர்த்தம் கிடையாது. பல காரணம், நிறைய பிபி இருந்தால் கூட வரலாம், டிபி இருந்தால் கூட சில பேருக்கு ப்ளீடிங் ஆகலாம், பல காரணங்களால் பலது வரலாம். அப்போ என்ன ஆகும்? இப்போ டிபினா டிபி மாத்திரை கொடுத்தா சரியாயிடும், பிபி அதிகமாக இருந்ததுன்னா பிபி மாத்திரை கொடுத்தா சரியாக போகுது, இல்லை வேறு ஏதாவது ஹார்மோன் டேப்லெட்ஸ் போடும் அது நிறுத்தினா சரியாக போகுது. அப்போ மருத்துவர்கிட்ட சரியான மருத்துவர்கிட்ட போகணும். நான் அங்கே போனேன், பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட போனேன், அது வந்துட்டு சரியாக முறையாக படிக்காதவங்கள்ட்ட போனேன், வாட்ஸ்அப்பில் வரவங்கள்ட்டலாம் போனேன், இப்படிலாம் பண்ணால் பிரச்சனை வரும். ஆக சரியான மருத்துவரை ஒரு ஓப்பன் மைண்டடாக எனக்கு இந்த அறிகுறி இருக்குது, ஒரு ப்ரீஃபிக்ஸ்டாக எனக்கு எனக்கு கேன்சர் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்றதை விட எனக்கு இந்த அறிகுறி இருக்கான்னு ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. முதல்ல நம்மளோட ஆட்டிடியூடையும் மாற்ற வேண்டியதாக இருக்குது. சார் எனக்கு ப்ளீடிங் இப்படி இருக்குது என்னென்னு பாருங்கன்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா அந்த பெரிமெனப்பாஸ் ஏஜ் குரூப்பில் சாதாரணமாகவே அந்த ப்ளீடிங் சில பேருக்கு அதிகமாக வரும். ஸோ அது வந்து இயற்கையாக எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ மாதவிடாய் நிற்கிற நேரத்தில் ஒரு டூ மந்த்ஸ் டூ இயர்ஸ்க்கு வந்து அந்த பீரியடில் அதிகமாக ப்ளீடிங் ஆகுறது, அதிக நாள் வர்றது நார்மல் தான். இப்போ என்ன நம்ம சொல்ல வரோம்னா உங்களுக்கு எது நார்மலோ அதுலேருந்து மாறுபட்டால் நீங்கள் டாக்டர்கிட்ட போயிடுங்க. ப்ளீடிங் பேட்டர்னில் நடுவில் வந்ததுன்னா போங்க. அதுக்கு அடுத்து வந்து அதே மாதிரி வெள்ளப்படுறது அதிகமாக இருந்து வாடை வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி ரத்தம் கலந்துருக்கு, ப்ரௌன் கலராக இருக்குது, அந்த மாதிரி இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போங்க. முடி இது வந்து முக்கியம். இதெல்லாம் அறிகுறிகள். ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு அந்த தடுப்பூசியை போட்டிங்கன்னா அதுவே மிகப்பெரிய பலனாக இருக்கும். அப்புறம் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அந்த ஸ்க்ரீனிங்னு சொன்னோம் இல்லைங்களா, ஸோ சாதாரணமாக ஒரு மகப்பேறு மருத்துவர்கிட்ட போயிட்டு சிம் சிம்பிளாக பாப்ஸ்மியர் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட பண்ணலாம். நம்ம ரொம்பலாம் போனீங்க கேட்டிங்க இல்லையா, எல்லாமே இருக்கான்னு கேட்டிங்க. ஸோ முதல்ல ரெண்டு இருக்குது இதில். ஒன்று வந்து நோய் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது இருக்கா, அடுத்து வந்து ட்ரீ சிகிச்சை இருக்கிறதா ஒருவேளை நோய் இருந்தால்.
நோய் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த ஸ்க்ரீனிங் சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரீனிங்னா என்ன அர்த்தம்னா, எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு போயிட்டு செக் பண்ணுறதுக்கு பேர் தான் ஸ்க்ரீனிங். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒன்ஸ் இன் த்ரீ இயர்ஸ் நீங்கள் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். பாப்ஸ்மியர் டெஸ்ட்டு அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அது சும்மா சாதாரணமாக இப்படி ட டச் பண்ணுறது தான், வலிக்கவும் செய்யாது, ஓபியாவே பண்ணிக்கலாம், மயக்க மருந்துலாம் கொடுக்க தேவையில்லை. ஸோ அதை போய் பார்த்து அந்த ரிப்போர்ட் பண்ணி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து விஷுவலாக பார்க்குறது, அந்த ஸ்பெக்லாம் போட்டு பார்த்தாலே கர்ப்பப்பை வாயை பார்த்தாலே தெரியும். சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட ஓபிலே அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஏதாவது சந்தேகம் வந்துன்னா ஒரு பெயிண்ட் மாதிரி கோ இருப்போம், அதை போட்டு அதை பார்ப்பாங்க, கலர் சேஞ்ச் இருக்கான்னு பார்ப்பாங்க. கால்போஸ்கோப்பின்னு ஒரு ஸ்கோப்பி இருக்குது, அதுவும் சிம்பிளாக ஓபியே பார்க்கலாம், மயக்க மருந்துலாம் கொடுக்க தேவையில்லை. ஸோ பல்வேறு எளிமையான சிகிச்சை, எளிமையான ப டெஸ்ட் இருக்குது. அந்த பரிசோதனைகள் மூலமாக நோய் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அடுத்து வந்து ஒருவேளை அப்படி நோய் இருந்ததுன்னா அதற்கான அறுவை சிகிச்சை, க கரண்ட் கொடுக்குற radiation therapy, chemotherapy, chemo radiation மாதிரி அந்த யார் வந்திருக்காங்களோ அவங்களுடைய ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி, ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அது அவங்களுக்கு வேறு ஏதாவது இணை நோய் இருக்காங்கிறத பொறுத்து ஒரு சிகிச்சை நடத்துவாங்க. இது எல்லா விதமான சிகிச்சையும் அரசாங்க மருத்துவமனையிலே தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நோய் இருக்கான்னு பார்த்துக்கிற ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டும் இருக்குது, டயக்னோஸ் பண்ணுற டெஸ்ட்டும் இருக்குது, அதே மாதிரி சிகிச்சை முறையும் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம அதை பண்ணிக்கும் பொழுது நிச்சயமாக பல, ஏன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பல பத்தாண்டுகள், பல ஆண்டுகள் கிடையாது, பல பத்தாண்டுகள் கூட ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிச்சா அவங்க நல்லா இருக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டேஜ் ஃபோரில் வர ஸ்டேஜ் ஃபோரில் வந்தாலும் இருக்கலாம், பட் ஸ்டேஜ் ஒன்னில் வந்தால் ரொம்ப நாள், நிறைய நாள் நல்லா இருக்கலாம், நார்மல் லைஃபே லீட் பண்ணலாம். அவங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு அவங்க சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ளீட் அதிகமாக போச்சுன்னா, அதிக நாட்கள் போச்சுன்னா, இல்லை வெள்ளைப்படுதல் இதெல்லாம் சொல்கிறீங்களா?
நடுவில் நடுவில் ப்ளீடிங் ஆச்சுன்னா
ஓகே, இது வெள்ளைப்படுதல் இதெல்லாம் சொல்கிறீங்க. இது வந்து மேரேஜ் ஆனவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வருமா, இல்லை அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கும் மேரேஜ் ஆகாதவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கா?
இப்போ நம்ம இது ரெண்டு விதமாக பிரிச்சுக்கணும், வயசு, மேரேஜ். ஸோ இப்போ இந்த இதுக்கு வந்துட்டு நாங்கள் மேரேஜுங்கிற பாயிண்ட்டை வந்து அது தனிநபரோட வந்து மேரேஜுங்கிறது வந்து சொசைட்டிக்காக பண்ணுறது. So exposure to multiple sexual partner. ஒரு ஆள் வந்து அஃபிஷியலாக திருமணம் ஆகாமல் கூட இருக்கலாம், அவங்க கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கலாம், அவங்க பல பேர்கிட்ட வந்து பாலியல் உறவு வச்சிருக்கலாம். அதனால நாங்கள் திருமணத்தை வச்சு நாங்கள் பேசுறது இல்லை. ஏன்னா இது வந்து கிமு கிபி மாதிரி கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் அந்த மாதிரி கிடையாது. திருமணம் என்பது அதை செய்து கொள்வதும் அது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதும் அது சொசைட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், அது பெண் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க சம்மந்தப்பட்ட. அதனால் நம்ம அதை அந்த திருமணம்ங்கிற வார்த்தையை ஓரமாக வச்சிடலாம். இது வந்து ஒரு பெண் பாலியல் ரீதியாக பல பேரோட தொடர்பில் இருக்கிறாங்களா, இளம் வயதிலேயே எக்ஸ்போஸ் ஆகிறாங்களா, செக்ஷுவல் ஹேபிட்டுக்கு இளம் வயதில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்களா, அதே மாதிரி திருமணம் செய்தோ அதில் அதிக அளவில் கர்ப்பமாகிறது, ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு ஏழு குழந்தை பெற்றுக்கிறது, பத்து குழந்தை பெற்றுக்கிறது, அப்புறம் பல ஒரு நாலு அபார்ஷன், அஞ்சு புள்ள அந்த மாதிரிலாம், அதெல்லாம் இளம் வயதில் பண்ணும்பொழுது அந்த சர்விக்ஸ் வந்துட்டு பல வேர் அண்ட் டேர் ஆகி அதனால கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒன்று. இது வந்து ரிலேஷன்ஷிப் அடிப்படையில் அந்த ரிஸ்க் ஃபேக்டர் அடிப்படையில் சொல்கிறது. ஏஜ் ஃபேக்டரில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு இந்த இது மட்டும் முப்பத்தஞ்சு வயதுலேருந்து வரலாம். நம்ம ஒரு பதிமூணு வயசில் அவங்க எக்ஸ்போஸ் ஆனால் முப்பத்தி மூணு வயசுல அவங்களுக்கு வந்து இருபது வருஷம் ஆயிடுது. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் பால் கொடுத்துட்ருக்காங்க குழந்தைக்கு, முப்பத்தி மூணு வயசு அவங்களுக்கு மூணாவது குழந்தை என்னவோ பால் கொடுத்துட்ருக்காங்க. எதேச்சியாக நம்ம வந்து ஸ்க்ரீனிங் பண்ணும்போது தான் கண்டுபிடிச்சோம் கேன்சரு, அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைய வச்சுட்டு கேன்சருக்கு ரேடியேஷன் கொடுக்கும்போது, கீமோ கொடுக்கும்போது பா குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சின்ன வயசு அவங்க பார்த்தா வெறும் முப்பத்தி மூணு வயசு தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பதிமூணு வயசுலேயே அவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தது. மொதல் குழந்தைக்கு வந்து இருபது வயசு, மூணாவது குழந்தையா நாலாவது குழந்தைக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இதுங்களை பார்ப்போம். அப்போ வந்து ஏஜ் மட்டுமே, இந்த கல்யாணங்கிற வேர்டு வார்த்தையை விட்டுறணும். ஏஜும் அந்த செக்ஷுவல் எக்ஸ்போஷரை, மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸு, அப்புறம் வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னரை விட நம்ம நாட்டில் வந்து அதிக குழந்தைங்களை பெற்று வரதும் அதிக அபார்ஷன். இந்த குழந்தை வேண்டாம், இப்போ தான் இப்போ தான் வந்துட்டு குழந்தை பிறந்திருக்கு, கையில் குழந்தை இருக்குது, எட்டு மாதம் ஆகுது, பத்து மாதம் ஆகுது, அபார்ஷன் பண்ணுங்க, நிறைய பேர் வராங்க. அது வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு வாட்டி அபார்ஷன் பண்ண அப்புறம் மூணாவது வாட்டி போனால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை விட்டுட்டு வேறு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி அபார்ஷன் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இது தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்று. ஏன்னா நம்ம வந்து இந்தியாவில் நிறைய பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேன்சர் இருக்குன்னா அதுக்கு பல காரணம் வந்து இளம் வயது திருமணமும் இளம் வயதிலே குழந்தை பெறுவதிலும் பல கரு கலைப்புகளும் தான் மிக முக்கியமான காரணம். மற்றபடி இந்த ஸ்மோக்கு, அந்த புகையிலெல்லாம் மைல்டான ரீசன்ஸ் தான்.
ஓகே மேம், இந்த ஹெச்பிவி வைரஸ் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க, அப்படின்னா என்ன? அதுக்கும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கும் என்ன மேம் சம்பந்தம்?
அந்த ஹியூமன் பேப்பிலமா வைரஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த கர்ப்பப்பை வாயில் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகும். அது பல பேருக்கு வந்து அந்த தொற்று என்பது அந்த ஒரு வைரஸ், அது பல பேருக்கு அந்த தொற்று வந்து சாதாரணமாகவே கிளியர் ஆகிடும். ஒரு ஹியூமன் பேப்பிலமா வைரஸ் இருக்கிற எல்லாருக்குமே உடனே கேன்சர் வந்துடும் அப்படிலாம் கிடையாது. நேச்சுரலான ஒரு இம்யூனிட்டி இருக்கவங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம இந்த கேன்சர் வர ரிஸ்க் ஃபேக்டரில் வேறு கேன்சர் எங்கேயான இருக்குது, இல்லை நோய் எதிர்ப்பு சக்திக்கான குறைப்பதற்கான மாத்திரை, ஸ்டீராய்டு மாத்திரை, இல்லை வேறு ஏதான நோய் எதிர்ப்பு குறைக்கிற மாத்திரைனா அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் அதை என்ன சொல்லுவோம்னா இம்யூனோ டிஃபிஷியன்சி டிசீஸ் ஆர் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். டிசீஸ்னால் எய்ட்ஸ் தான் மெயினாக. ஸோ ஹெச்ஐவி எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த கேன்சர் உட்பட பல கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கேன்சர் சர்விக்ஸ் வந்து ஒரு ஒரு அதிகமான ஒரு விஷயத்தில் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அந்த ஹியூமன் பேப்பிலமா வை வைரஸை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம். அதில் அந்த வேக்சின் வைரஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நோய் வர்றதில்ல, பல நேரத்தில் வந்து அது ஷெட் ஆகி சரியாயிடும். ஸோ இது வந்து இந்த கேன்சர் சர்விக்ஸ் இல்லாமல் மற்ற கேன்சரையும் உருவாக்குது. உதாரணத்துக்கு அந்த சர்விக்ஸ் இல்லாமல் அந்த மற்ற பெண் உறுப்பு பகுதி, வெஜைனா, வல்வா, அந்த ஏனல் பகுதிகளில் இருக்க வாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வருது. அது ஆண்களுக்கும் அந்த மாதிரி வாட்டு வரும். இந்த தடுப்பூசி வந்து ஆண்களுக்கும் இந்த ஹியூமன் பேப்பிலமா வைரஸ்னால அந்த வாட்டோ இல்லை வேறு இடத்துல வந்து கேன்சரோ இல்லை வேறு நோய்களோ வராமல் தடுப்பதற்கான தடுப்பூசி ஆண்களுக்கும் போடப்படுகிறது, ஆண் குழந்தைகளுக்கும் போடப்படுகிறது. இது வரைக்கும் கோடிக்கணக்கான டோசஸ் வந்து உலகம் முழுவதும் பல நாடுகளில் பெண்கள் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து அந்த அந்த லாரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வைரஸ் அந்த இடத்துல வந்து ஒரு பாலிப் வருது, அவங்களுக்கு ப பசங்களுக்கு பாய்ஸ்க்கு வந்து வாட்டு வருது. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த பாப்பிலமா வைரஸ் என்பது கேன்சர் சர்விக்ஸ் மட்டும் காஸ் பண்ணலை, மற்ற கேன்சர் மற்ற இடங்கள்லையும் கேன்சர் வரலாம், கேன்சர் இல்லாத சில நோய்களையும் வாற்று மாதிரி நோய்களையும் ஏற்படுத்தலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த தடுப்பூசி வந்து ஓரளவு நல்ல பலன் அளிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த முக்கியமாக என்ன சொல்கிறதுன்னா, யாராவது டெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஹெச்பிவி அந்த நிறைய இப்போ ரிலேட்டடாக நிறைய டெஸ்ட் வந்திருக்கு. அதை பண்ணிவிட்டு உடனே எனக்கு வைரஸ் இருக்குன்னு வந்துருச்சு, டிடெக்ட் ஆகிடுச்சு, உடனே எனக்கு கேன்சர் அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா பலருக்கு வந்து அது ஷெட் ஆகி போயிடும். அது வெறும் சிலருக்கு தான் வரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பல பேருக்கு வந்து அந்த வைரஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மெஜாரிட்டிக்கு வந்து தானே கிளியர் ஆகிடும், மெஜாரிட்டிக்கு கிளியர் ஆகிடும். சில பேருக்கு தான் அது வந்து கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கூட நம்ம அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அந்த பாப்ஸ்மியர் மாதிரியான டெஸ்ட் பண்ணும்பொழுது அது வந்து எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒரு காரணத்தினால தான் அது செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மூலமாக அது ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தருக்கு வர்றது காரணத்தினால தான் அந்த செக்ஷுவல் ஹேபிட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தடுப்பூசி போடுங்க, இளம் பெண்களுக்கே போடுங்க, பெண் குழந்தைங்களுக்கு போடுங்கன்னு தடுப்பூசியை சொல்கிறோம். ஏன்னா உடனே இது சொல்லுவாங்க, சின்ன குழந்தைக்கு போய் எதுக்கு தடுப்பூசின்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் அதனால் அந்த ஏன் அதோட இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்ல வரோம்.
இப்போ பொது வெளிகள்லாம் வந்துட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போவோம், வெளியே போயிட்டா அதை அவாய்ட் பண்ண முடியாது நம்மளால. ஸோ அந்த ஐ அன்ஹைஜீனிக், அதுக்கப்புறம் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுறனால இந்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
அப்படிலாம் இல்லை, அது அந்த மாதிரிலாம் ரொம்பலாம் நம்ம வந்து முடிச்சு போடக்கூடாது. இட்லி சாப்பிட்டா கேன்சர் வந்துடும்ன்ற மாதிரிலாம் ரொம்ப டூ சிம்பிளிஃபைடாலாம் போகக்கூடாது. இதை வந்து நம்ம பொது வெளியில் நம்ம ஒரு ஒரு பொது வெளியில் ஒரு டாய்லெட்டை பயன்படுத்துகிறோம், நம்மளும் அதை சுத்தமாக வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து போயிட்டு தண்ணி ஊற்ற மாட்டாங்க. ஸோ பொதுவாக நம்ம வீட்டில் எப்படி நம்ம டாய்லெட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றுறோமோ அதே மாதிரி பொது வெளியிலையும் பயன்படுத்தணும். ஒன்று, அரசாங்கமும் பொது நிறுவனங்களும் யார் யார் வந்து பொது அந்த ஆஃபீஸ் மாதிரி இடங்கள்ல கழிப்பிடங்கள் வச்சுருக்காங்களோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷனும் அது வந்து சரியாக வச்சுக்க பார்த்துக்கணும். ஸோ யூரின் இன்ஃபெக்ஷனும் ஒன்றும் பெருசாக வந்து அசால்ட்டாக விட்டு போக முடியாது. ஏன்னா பெண்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனுமே ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், அது சரி செய்யப்பட வேண்டிய விஷயம். அது சரியாக சிகிச்சை பண்ணலன்னா வேறு கேன்சர்லனாலும் வேறு சில இப்போ ஸ்டோன் வருது, வேறு சில இதெல்லாம் வரலாம். ஸோ அதனால் வந்து யா பொது கழிப்பிடங்களை அது யார் அதுக்கு இன்சார்ஜோ அவங்க அதை பராமரிக்கிறதுல அக்கறை செலுத்த வேண்டும். அதே மாதிரி அதை பயன்படுத்துகிறவங்களும் சரியாக வச்சுக்கணும். இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணிக்கணும். இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை அப்படியே எனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்கிறது கிடையாது. இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை போய் டா கல்ச்சர் பண்ணி பார்த்துட்டு என்ன மருந்து கொடுத்தா சரியாகும்னு சொல்லி பார்த்துட்டு அந்த மருந்தை போட்டுட்டு ஒன்ஸ் ஃபார் ஆல் அதை கிளியர் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பொது கழிப்பிடங்களை பயன்படுத்தாமலே ரொம்ப நேரம் யூரின் போகாமலே இருக்கிறது, அடக்கிறது, அதுவுமே வந்து யூரின் ஸ்டாக்னேட் ஆகும்போது இன்ஃபெக்ஷன் வரதுக்கு, ஸ்டோன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதிகமாக தண்ணி குடிக்கணும், சரியான நேரத்தில் வந்து நம்ம யூரின் போகணும், அந்த முடி முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துலலாம் சுத்தமாக வச்சுக்கணும். அதனால் கேன்சர் வருங்கிறது கிடையாது.
ஒருவேளை இந்த விழிப்புணர்வு யாருக்கும் இல்லாம தடுப்பூசி போடாம இருந்தா இந்த தாக்கம் இனி வரும் காலங்கள்ல வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போயே அதிகமாக தான் இருக்குது. எட்டு நிமிஷத்துக்கு ஒருத்தவங்க வந்து இறக்குறாங்க, ஒன்னேகால் லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறது அதிகம். ஸோ வந்து இது அது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்திருக்கிற ரிப்போர்ட் இப்போ பேஷண்ட் வந்து டயக்னோஸ் ஆகி அதை வச்சு தான் நம்ம இப்போ சொல்கிறோம். இப்போயே அது இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். ஏனென்றால் பல நேரங்களில் பெண்கள் ஒருவேளை அவங்களுக்கு வந்து இப்போ கணவர் இல்லை, இல்லை ஏதாவது விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். என்னத்தை என்னத்தைன்னு போய் சொல்கிறது ஏன் அப்படின்னு ஏம்மா நீங்கள் இவ்வளோ இவ்வளோ மோசமாயிட்டு வரீங்க அப்படின்னு. அது நோய் முற்றி போய் ஸ்மெல் அதிகமாகி பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன இந்த அம்மாட்ட வந்தாலே ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லி அப்புறம் தான் சிகிச்சைக்கு வரவங்களாம் இருக்காங்க. அப்போ ஏன் ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி இப்போ தனியாக இருக்கிற பெண்கள், சரியான ஆதரவு இல்லாத பெண்கள், ஒரு அன்பு செலுத்துவதற்கு அக்கறை செலுத்துவதற்கு ஆள் இல்லாதவங்களாம் கரெக்டான நேரத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கே வருவதில்லை. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடணும், மற்ற பெண்களுக்கு ஸ்க்ரீன் பண்ண கூட்டிகிட்டு போகணும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா கொண்டு போய் காமிச்சாலே சீக்கிரமாக கண்டுபிடிச்சா நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
இந்த பிப்ரவரி மாதம் வந்து புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம் அப்படின்னு கடைபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ விழிப்புணர்வு எந்த மாதிரி இருக்கணும்?
பொதுவாகவே எல்லா விதமான கேன்சருக்கும் விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து சரியான இதாக எடுக்கணும். இப்போ வந்து அதுக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க, ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுவாங்க. இப்போ எங்கேயாவது ஒரு மருன்னு சொல்லுவாங்களே மச்சம், அது கொஞ்சம் சைஸ் பெருசானாலோ இல்லை இயற்கை நேச்சுரல் ஹோல்ஸ், மூக்குலேருந்து ரத்தம் வருது, மலதுவாரத்துலேருந்து ரத்தம் வருது, இல்லை பிறப்புறுப்புலேருந்து ரத்தம் வருது, திடீர் திடீர்னு ரத்தம் வருது, அந்த மாதிரி. அப்புறம் வந்து பவல் ஹேபிட்ஸ் மாறுறது. இப்போ சாதாரணமாக டெய்லி டாய்லெட் போகிறவங்க மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, நாலு நாளைக்கு ஒரு வாட்டி போகிறது, இல்லை மாற்றி மாற்றி போகிறது. மலச்சிக்கல் இருக்கும், நிறைய ப்ளீடிங் நிறைய ப்ளீடிங்கோட டாய்லெட் போகிறது, டூ மோஷன் டூ பாத்ரூம் போகிறது, அந்த மாதிரியான மலை அவங்களோட ம மலம் போகிற ஹேபிட்டில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இதெல்லாம் வந்து பார்த்துங்க. குரலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள். ஸோ பிப்ரவரி மாதம் வந்து புற்றுநோய்க்கான ஒரு விழிப்புணர்வு மாதமாக நம்ம வந்து செய்யணும். மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும். பல நல்ல சிகிச்சை முறைகள் வந்திருக்கிறதுனால அது ஒரு பாசிட்டிவாக பயமின்றி இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்பது நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.